நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மனம் தளராது எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் படைத்த மிதுனராசி அன்பர்கள் என்பர்களே, எதிர்வரக்கூடிய மூன்று மாதம் சார் நம்ம மா மாச பலன்கள் பா மாத பலன்கள் பார்த்தோம், வருட பலன்கள் பார்த்தோம், குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்போ இருக்கக்கூடிய எதிர்வரக்கூடிய மூன்று மாதம் என்ன சார் விசேஷம்? அந்த மூணு மாதம் சனியினுடைய பொசிஷன் அதுதான். இந்த மூன்று மாதம் சனி வந்து மீனத்தில் இருக்கார். பேசிக்காகவே சனி மீனத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதான இல்லை. அதுவும் வக்கரகதியும் அடையும் போது இன்னும் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் நான்காம் பாதம் மூன்றாம் பாதத்தில் தான் அப்படியே முன்ன பின்ன போயிட்டு வந்துட்டு இருக்க போகிறார். அந்த புரட்டாதி நட்சத்திரம் குருவனுடைய கால், புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். அந்த குருவனுடைய காலில் தான் ராகுவும் இருக்கார், புரட்டாதியில் தான் ராகுவும் இருக்கார். இது ஒன்று இந்த புரட்டாதி வீடு குருவனுடைய வீடு. அந்த குருவால் என்ன, குரு புனர்பூசத்தில் இருந்தாலும் மிதுனத்தில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் புனர்பூசத்தில் தான் குரு இருக்கார், தன்னுடைய காலில் இருக்கார். கடகத்தில் இருந்தால் உச்சம், குரு இரண்டாம் இடத்துல உச்சத்தில் இருக்கார். அவர் ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்ப்பார். இந்த காரணங்களினால் நமக்கு சனி என்னென்ன இந்த மூன்று மாதத்துல கொஞ்சம் கடுபடு இருக்கத்தான் செய்யும். மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன பிரிவு, வீட்டை விட்டு ஒரு சின்ன பிரிவு நல்லதாகவும் இருக்கலாம். சில பேருக்கு திடீர்னு ஒரு சான்ஸ் கிடைக்கலாம் வெளிநாடு போகிறதுக்கு, வெளி மாநிலம் போகிறதுக்கு, இல்லை வேற யாராவது ஒரு பத்து நாளைக்கு ஒரு டூர் போயிட்டு வரத்துக்கு, இப்படியெல்லாம் நல்லதாகவும் இருக்கலாம். ஒரு சின்ன பிரிவு இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரமே. மெயினாக இன்னொன்று என்னென்னா, இந்த சனியினுடைய பார்வை, சனியினால் ஏன்னா சனி நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். நம்முடைய நான்காம் வீடு என்பது சுக்கிரன் இருக்கக்கூடிய இப்போதைக்கு புதனுடைய வீடு, அதில் சுக்கிரன் இருக்கார். அது தவிரவே புதனுக்கும் சனிக்கும் ஒத்துப்போகும். என்னதான் அதனால என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நமக்கு நம்முடைய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கணவனுடைய பேச்சை மனைவியும் மனைவியுடைய பேச்சை கணவனும் கேட்டு நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி தர. இதில் ரெண்டாம் வீடு சந்திரன், சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது, சூரிய சூரிய சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது. ஸோ இந்த மூன்று மாதங்கள் நாம் என்ன பண்ணணும், நமக்கு என்ன தசை நடக்கும்? மெயினாக மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசக்காரர்களுக்கு இந்த முப்பத்தஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு அப்ராக்சிமேட்டாக குரு தசை இருக்கும். பதினெட்டு மணி நேரம் முப்பத்த குரு திசை சனி புதன் கேது சுக்கிர திசைகள் தான் மெயினாக இருக்கும். சனி புதன் கேது தான் மெயினாக இருக்கும். இதில் சனி தசை இருப்பவர்களுக்கு சனி தசை இப்போ சனி வந்து பத்தாம் வீட்டில், நமக்கு மிதுன ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் பிஸ்னஸை அசைச்சு பார்த்துருவார். நண்பர்கள் யாராவது இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப டேக் it granted அப்படிங்கிற மாதிரி இருக்காதுங்க. பிஸ்னஸ்லையுமே ரொம்ப க கண்ணும் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பிஸ்னஸை.
அந்த மாதிரி பாருங்கள். அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்னால் அந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு இப்போ ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், எஸ்பெஷலி ஏன்னா இந்த மீனம் வந்து ஜலராசி ஒன்று, நீர் நிலம் சம்பந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், இப்படி இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணிச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாம் வீட்டுக்குரிய சந்திரன் அந்த இடத்துல வந்தாலோ, சந்திரனுடைய பார்வைப்பட்டாலோ, சூரியனோட சூரியனால் பார்க்கப்பட்டாலோ, சூரியனால் பார்க்கறதுக்கு சான்ஸ் இல்லை இன்னும் அடுத்த மூணு மாதத்துக்கு. ஏன்னா சூரியன் இப்போ இருக்கிறதே துலாத்துல தான் இருக்கார், அடுத்தது விருச்சிகம் தனுசு மகரம் இந்த லெவலில் தான் இருக்கார். சூரியனால் பார்க்கப்படாவிட்டாலுமே சந்திரனால் பார்க்கப்படும் போது, சந்திரன் அஷ்ட சந்திரன் அஷ்டமத்தில் வரும்போது இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணங்கள். பேசிக்காகவே நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோன்னா ரொம்ப நல்லது. ரெண்டாம் இடத்துல குரு வரதுனால அப்பப்போ ஒரு சின்ன எச்சரிக்கை கொடுப்பார். நம்ம கிளம்பி செய்ய இன்னைக்கு மழை வரும் போல் இருக்கு, வீட்டில் ஒய்ஃப் சொல்லுவாங்க கொடை எடுத்துகிட்டு போங்களேன் அப்படின்னு. நாம் அதை தவிர்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மழை வரும், மாட்டிப்போம். அதே மாதிரி வெளியில் போகச்சேவே என்ன இன்னைக்கு இந்த பொருள் வாங்கிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு நம்ம மறந்து வந்துட்டோம்னா வீட்டில் பிரச்சனை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆஃபீஸில் நம்முடைய அதிகாரி சொல்லுவார், எப்போ ரெண்டு நாள் நீ ஊருக்கு போகிறப்பா, ஊருக்கு போச்சு இதை பார்த்துட்டு வந்துடு, இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பார்த்துட்டு வந்துடு அப்படின்னு. நமக்கு ஊருக்கு போகிற இடத்துல ரொம்ப டைட்டாக இருக்கும். மூணு நாள் ட்ரிப்பில் வந்திருப்போம், அதில் அவர் சொன்னதை பார்க்க முடியாது. ஆனால் திரும்பி போனால் கட்டாயம் அவர்கிட்ட இருந்து டோஸ் வாங்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரெண்டாவது மூன்றாம் இடம் சந்திரன், சூரியன், சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் இப்போ ஆறாம் அஞ்சாம் இடத்துல இருக்கார் நீச்சனாக. ஆறாம் இடத்துக்கு வந்தாலுமே ஏழாம் இடத்துக்கு வந்தாலுமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப, ஏன்னா அவர் மூன்றாம் இடத்துக்குடையவர். நம்முடைய சகோதர சகோதரிகளிடம் எப்பயுமே ரொம்ப ஈஷிக்கவும் வேண்டாம், ரொம்ப விலகி நிற்கவும் வேண்டாம். அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை கொடுக்கறது கொடுத்துட்டு வந்துடுங்க, அல்லது அதிகமாக அவரிடம் எதிர்பார்க்காதீர்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல கேதுவும் இருக்கார் இப்போ. அதுதான் அடுத்தது ராகுவால் பார்க்கப்படுகிறது, சனியால் பார்க்கப்படுகிறது அந்த மூன்றாம் வீடு, அது சூரியனுடைய வீடு, அந்த இடத்துல கேதுவும் இருக்கார். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நம்ம சனி தசையில் இருக்கிறவர்களுக்கு சனியினால் என்ன பாதிப்பு அப்படின்னா, குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் சனீஸ்வரனை சென்று வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. தனி சனீஸ்வரன் இருந்தாருன்னா வியாழக்கிழமைகளில் குருவனுடைய குருவுக்கு பிரீத்தி பண்ண மாதிரி இருக்கும். குருவனுடைய ஹோரை ஈவினிங் ஏழு டு எட்டு, மார்னிங் ஆறு டு ஏழு, ஈவினிங் ஏழு டு எட்டு வியாழக்கிழமைகளில் சனீஸ்வரனை சென்று வணங்கி வருது. ரெண்டு பேரும் நம்ம ப்ளீஸ் பண்ண மாதிரி ஒரு இது இருக்கும். வியாழ அதுவும் நம்முடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா, மிருகசீரிஷமாக இருந்தாலும் திருவாதிரையாக இருந்தாலும் புனர்பூசமாக இருந்தாலும் ஏற்றம் உண்டு. மீ மிதுன ராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் சென்று சனீஸ்வரனை வணங்கி வருதல் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது இப்போது மூணு ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, மூணு நட்சத்திரமாக இருந்தாலும் புதன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் புதனுடைய தசை நமக்கு நடந்திருந்ததுன்னா, புதனுடைய தசை நமக்கு நடக்கும்போது நாம் மலை மேல் இருக்கக்கூடிய முருகனையும் பெருமாளையோ வணங்கி வர்றது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். பெரும் பெருமாளாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் மருகனாக இருந்தாலும், பெருமாளுடைய மருகன் தானே, அதனால பெருமாளையோ அல்லது முருகனையோ மலை மேல் இருக்கக்கூடிய ஈவன் அம்பாளையோ, இப்போ நார்த்தெல்லாம் பல பேர் இருக்கோம் நம்ம, வைஷ்ண தேவியோ அல்லது சப்தமாதாவோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மலை மேல் இருக்கக்கூடிய, அந்த மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது புதன் திசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக நல்லது. அடுத்தது நம்ம சில பேருக்கு கேது திசை இருக்கும், கேது சுக்கிர திசை இருக்கும். சுக்கிர திசை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பணம் லூஸ் பண்ணுறதுக்கு, இதே சுக்கிர புக்தியில் இருந்தாலுமே பணம் நமக்கு வந்து கையை விட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மையும் அறியாமல் என்ன ஒரு நல்லதாகவும் நடக்கலாம். உதாரணத்துக்கு வீடுக்கு ஃபர்னிச்சர் வாங்கி போடுறது நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கார் மாற்றுறது, வீடுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, டபுள் பெட்ரூம்ல ட்ரிபிள் பெட்ரூம் போகிறது, இதெல்லாம் செலவினங்களாக இருந்தாலும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் நாம் செலவு அழிக்கிறதுக்கு கொஞ்சம் செலவழிப்பதற்கு மைண்டை ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. சுக்கிரதசை இருப்பவர்களுக்கு கேது திசை, கேது திசை ஏழு வருஷம் தான், ஏழு வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூன்றாம் வீடு தான் இருக்கார். இப்போ கேது சனி ராகுவால் பார்க்கப்படுவதால் வெளியில் செல்லும் போது நமக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி வெளிநாடு வெளியூர் செல்வதற்கு, டிரான்ஸ்ஃபரில் போகிறதுக்கு, வீட்டை விட்டு பிரிஞ்சிருப்பதெல்லாம் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போச்சா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இரண்டு பேரை நம்பாதீங்க, அரசியல்வாதிகளை, ஆன்மீகவாதிகளை. அவரை சொல்கிறது கேட்டுக்கோங்க. நமக்கு எது சரியாக இருக்குமோ அதை மட்டும் செய்து கொள்ளுங்கள். அவர்கள் வெறுக்கணும்னு நான் சொல்ல வரல, அவர்களுடைய உதவி நமக்கு தேவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு பேருடைய உதவி தேவை. ஆனாலுமே சொல்வதை நாம் காது கொடுத்து கேட்டு நமக்கு என்ன தோன்றதோ, நமக்கு எது நல்லதுன்னு தோன்றதோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலுமே நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டை விட்டு விடாதீர்கள். முக்கியமாக இந்த மூன்று மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும். கொஞ்சம் கல்லு முள்ளும் காலுக்கு மத்தை அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் கல்லு முள்ளுமா இருக்கக்கூடிய நாள் தான் இந்த மூன்று மாதங்கள். அதை நாம் எதிர்கொள்வது அப்படின்னு குருவனுடைய பலத்தாலும் குருவனுடைய சக்தியாலும் நம்முடைய மனோபலத்தாலும் நம்முடைய தைரியத்தாலும் இந்த மூன்று மாதங்களை நாம் கடந்து விடுவது அப்படிங்கிறது மிக மிக எளிதாக இருக்கும். வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஷேர் பண்ணலன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.